ஆப்பா
அந்த ஸ்கூல் எடுத்துட்டியா? சரி, எல்லாத்தையும் வெயில் எடுத்துக்குள்ள வச்சுக்கோங்க. அந்த பையன் கடிக்கிறேன். வாடா வாடா, ரெண்டா கடிக்கிறேன்.
எனக்குள்ள வச்சு ஏன் எங்கே இங்கே போய் யாரு எங்கே வர?
அப்படியா? அங்கே ஏறிட்டாமா?
ஆ அப்புறம் பேர் மைல் போகிற காட்டு திறந்து உட்கா இங்கே விட்டடா.
சரி சரி சரி, தாங்க வையா. கட்டுமா? சரி, போயிட்டு வாடா. சரி, வசனம்லாம் எழுதியிருக்கா டெல்லி என்னப்பா? இந்த
நீ பிடிச்சுக்கோ.
அப்படியே உடனே பிடிச்சிக்கோ.
ஏறிக்கோங்க.
தாத்தா குஞ்சு குஞ்சு பழக்கமா தானே, தாத்தா தான் முடிக்க போறேன். நன்றி.
ம், துண்டு கொடுங்க ஆச்சிக்கு.
செல்லக்குட்டிகளா, பாய் செல்லாம்.
பாய் டாடா.
ம், பாய்.
அபிஷேக் அபிஷேக்
சரி சரி சரி, போயிட்டு
ஜெசிகா
கரெக்டாக வந்துருச்சு. ஆ, அபிஷேக் உனக்கு பார்சல் வந்துருச்சு. ஓடு ஓடு. கரெக்டாக இதுக்காக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருக்கும் பார்சல் வந்துருச்சு.
டாக்டர் அம்மாக்காது இது ராக்கெட்டு.
ஆமாம், சரி வாங்க
விமன் பாரு விமன் பாரு.
ஆ
குட்டீஸ்.
பாய்.
அடு
ஏய் அபிஷேக்.
சரி,
பாய் சொல்லுங்க.
வீடியோ காமிங்க ஆச்சு பாத்து.
ஆ, அன்பாக்சிங் பண்ணி வீடியோ காமிக்கிறோம். போங்க, பாய் சொல்லுங்க. ஓடுங்க ஓடுங்க. ஆ, டாட்டா காமிக்க வேண்டாம் சொல்லிடு. ஆ, பிடிச்சிக்கிறோங்க.
ஆச்சி பாத்துக்கோ.
எங்கே காமிங்க, கையில் நின்றுங்க, காமிங்க. பாப்பாவுக்கு வந்து ஆர்கன்ஸ், டாக்டர், ஹியூமன் பாடி.
எனக்கு ராக்கெட் சயின்டிஸ்டோடது.
உனக்கு சயின்டிஸ்டோட. நாங்கள் அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து துவைச்சி அலசி இலசி போட்டிருக்கோம். பார்க்கலாம். அப்போ தான் நம்ம வந்து வந்தோடனே எல்லாத்தையும் துவைச்சிருவோம். போரே விரிச்சு விரிக்கு வந்தோடனே துவைச்சா நல்லா காஞ்சிருச்சு. இந்தா போம்மா, எல்லா போர்வையும் காஞ்சிருச்சு. இந்தாடா போய் விரிங்க, அவங்கவுங்க பெட்டுக்கு விரிங்க. தலைவாணி உரையும் எடுத்துருவோம். நல்லா சுல்லுன்னு காயுது. போட்டு அடுத்த செகண்டில் காஞ்சிருச்சு. எவ்வளோ வெயில் அடிக்கப்பனா.
முருங்கை மரம் எடுத்திருந்தேன்ல அன்னைக்கு, போயிட்டு வர்றதுக்குள்ளே மழைக்கு பூரா பிஞ்சு உடஞ்சி விழுந்துருச்சு. அதான் அப்படி இருக்கு. ஃபுல்லாக பிஞ்சு இருக்கா? அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்கிற தகரமும் பிஞ்சு இருந்துச்சு. இப்போ தான் பரவாயில்ல, கட்டியிருக்கோம். அவ்வளோதான். வெயிலில் பயங்கர வெயில் வெளியே, உள்ளே தான் கொஞ்சம் பரவாயில்ல. ஆ சூப்பராக விரிச்சிட்டோம். மெட்டு வந்து துவைச்சி விரிச்சாச்சு. பாருங்க, இதெல்லாம் உர போடாது. இப்போ அதுக்கு உர போட போகிறோம். ஷங் ஷர்ட் சூப்பராக வந்துடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா? சூப்பராகிடுச்சு. நீட் பண்ணிட்டோம், நீட்டாக விரிச்சிட்டோம், நீட்டாக எல்லாம் துவைச்சி வந்தோடனே நீட்டாக துவைச்சி காய வச்சு எடுத்து பெட்டை நீட் பண்ணிட்டோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். God bless you.